ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால்தான் மகிழ்ச்சியுடன் வரவேற்பேன் என நடிகர் விவேக் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குருமலை பகுதியில் மரக்கன்று நடும் விழாவில் நடிகர் விவேக் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் சந்தித்த அவர், நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவது அவரது உரிமை எனவும் ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம் என தெரிவித்தார். அரசியலுக்கு வருவதும் வராமல் இருப்பதும் அவரவர் விருப்பம் என்றும் விவேக் குறிப்பிட்டார். அரசியலுக்கு வந்தால் சக நடிகன் என்ற முறையிலும் பொதுமக்களின் ஒருவனாகத்தான் வரவேற்பதாகவும் நடிகர் விவேக் தெரிவித்தார்.
அவர் வரணுன்றது 1996லேயே அவர் சொன்ன விஷயம். ஆனால் அப்போ வர முடியல. அதுக்கப்புறம் பல முறை அவர் சொல்லி அவரால் வர முடியவில்லை. இப்போ தீர்க்கமாக நினைக்கிறாரோன்னு எனக்கு தோணுது. ஒரு முடிவு எடுத்து வரணும்னு ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன். அதனால் வரட்டும், யார் வேணாலும் வரலாம் சார். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அதுவும் தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் பூமி. அதனால் இங்கே யார் வேணாலும் செழிக்கலாம், வளரலாம், கொழிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல பூமி இது. மக்கள் நல்ல மக்கள், அவங்க நல்ல விஷயத்தை நிச்சயமாக ஆதரவு கொடுப்பாங்க. இவர் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, செய்யட்டுமே.